வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே அறுநூத்தி எண்பத்தி ஐந்தாவது புகழாகும். திருவக்கரை வாழியனுடைய பண்ணாகும். தனதன தனன தனன தனதன தனன தனன தனதன தன தனன தனதான மதுரித கவிகள் பலவும் இனிதுடன் இசை வைத்ததனை மரபு வழி இலக்கணமோடு உயர்வாக. மதுரித கவிகள் பலவும் இனிதுடன் இசை வைத்ததனை மரபு வழி இலக்கணமோடு உயர்வாக. வரைகிற பெரிய புலவர் கவிஞரின் அவரே குறைவு வருமளவில் அவர் தமிழை பலவாறு. வரைகிற பெரிய புலவர் கவிஞரின் அறிவை குறைவு வருமளவில் அவர் தமிழை பலவாறு. எதுகையுடன் இலக்கணமும் எதுவும் இல்லை என பழுத எதிர்முறையில் உரைத்தழிவதெனில் நாளும் இணைவது வினையுற்றினியும் அழியும் உனை தொழுக எனதுள மகிழ்வுற்றிடனல் அருள்வாயே முருகா எனதுள மகிழ்வுற்றிடனல் அருள்வாயே. சதை திருகு வயிற்று வலி உடனலி பிணிகள் தொலைய தனை தொழுவோரும் துணை செய் எளியோனே. சபைதனில் நடனத்தில் உமை தலைவெல்லும் அரண் மெச்சிட சொல் தருமரும் அழகு குமர குருநாதா தரும் அரும் அழகு குமர குருநாதா. உதவி செய்ய கை தொழுகும் உயர் சுரர் சிறையேற் கதவு உடைய துராசுரர் குடிகள் மலை போலும். உடல் உயிர் விட வெற்கையுடை செய்யமுடு திருவக்கரையில் உரைகிற அரிய பெரிய பெருமாளே. உடல் உயிர் விட வெற்கையுடை செய்யமுடு திருவக்கரையில் உரைகிற அரிய பெரிய பெருமாளே. அரிய பெரிய பெருமாளே முருகா முருகா திருமுருகா வருவாய் வருவாய் என உன்னை குருவாய் எண்ணி துதிப்பவர் முன் வாவா முருகா கந்தா வேலா சரவண கார்த்திகேயா.